ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன செவ்வாயால் யாருக்கு யோகம் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு நிலையில் இருக்கும் பொழுதோ அல்லது மாறுபடும் பொழுதோ எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்போதும் நல்லதும் செய்தது கிடையாது, கெட்டதாகவும் நடந்து விடாது. அந்தந்த சமயங்களில் அந்தந்த கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும். நல்ல கிரகமாக இருந்த போதிலும் கூட, யோகாதிபதி கிரகமாக இருந்தாலும் கூட, அவருடைய பலம் குறையும் பொழுது சில சங்கடங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். சில பேருக்கு அந்த ஆட்சியாக இருந்து பலவீனப்பட்டும் போது சில பேருக்கு யோகத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார். எப்பயுமே சனி, ராகு, கேது, குரு மட்டும்தான் யோக பலன்களை மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கப்படாது. சாதாரணமாக சந்திரன் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு பிரவேசிக்கும் பொழுது கூட பலாபலன்கள், பெரிய பலாபலன்கள் கூட மாறி போயிடும். அந்த அளவிற்கு கிரகங்களுடைய சுழற்சி அமையப்பட்டிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது செவ்வாய். செவ்வாயானவர் அதாவது அவருடைய இயற்கையான குணாகரங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் போர்ப்படை தளபதி. பொதுவாக முன்கோபம் இருக்கும், பின் இரக்கம் இருக்கும். வீரம் அப்படிங்கிறது அவர்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த செவ்வாய்க்கு அதி தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஒரு பெரிய போர் வீரன் அப்படின்னு சொல்லக்கூடியதில் உலகத்துக்கே நாயகனாக விளங்கக்கூடியவருடைய இரண்டாவது புதல்வன் சுப்பிரமணிய கடவுள் அவர்தான். இவர் சொச்சேத்திரம், செவ்வாயின் சொச்சேத்திரம் உண்மையான சொச்சேத்திரம் பழனி மலை தண்டாயுதபாணி சுவாமி கோவில். இது ரெண்டாவது தான் வைத்தீஸ்வரன் கோவிலாக கணிக்கப்படும். ஆகையினால அந்த சுப்பிரமணிய கடவுள் கூட தாய் தகப்பன்கிட்ட கோவிச்சுக்கிட்டு வந்து தான் மலை மேலே வந்து உட்கார்ந்தாரு. அவருக்கும் அந்த வீரம் அப்படிங்கிறத காட்டி தான் அப்படி வந்து இருந்தாங்க. இது போக இந்த செவ்வாயினுடைய பலாபலங்கள் அது போல தான் இருக்கும். அதே போல் நெருப்பு, அதே போல் ஆயுதங்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட வகையில் ஏற்படக்கூடிய சில தீவினைகள், இவைகளை எல்லாமே இந்த செவ்வாயினால் ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக ஆயுதங்கள், நெருப்பு, இவைகளை யாவும் வச்சுக்கிட்டாலே போதும்.
அதே போல ஆத்திரம் அப்படிங்கிறதுக்கு வந்து செவ்வாய் முக்கியத்துவம் வாய்ந்தவராக கருதப்படுகின்றார். ஆத்திரப்படுவனுக்கு புத்தி மட்டு அப்படிம்பாங்க. ஆத்திரம் அறிவை இழக்கச் செய்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தருணத்துல வந்து செவ்வாயினுடைய வேகம் அந்த மாதிரி இருக்கும். ஆகையினால அந்த காலகட்டத்தில் மனோபாவம் அறிவிக்கக்கூடிய சந்திரன் வந்து அந்த இடத்துல ஒழுங்காக இயங்கினார்னு சொன்னால் அந்த ஆத்திரத்தை சாதாரணமாக தணித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ நம்ம மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து அஸ்தமன காலம் என்பது வந்து 28/11/2025 அந்த நாளிலே விருச்சிக ராசியில ஆட்சியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கிரகம் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் மேற்கு திசையிலே அஸ்தமனம் அடைந்து விடுகின்றார். இவருடைய பாங்கு வந்து 6/12/2025 இரவு 6:48 அளவில் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து விடுகிறார். அஸ்தமன நிலையிலேயே பெயர்ச்சி ஆகின்றார். 25/12/2025 பகல் 10:24 அளவில் அந்த குரு பகவான் வந்து கடகத்தில் இருந்து வக்கரித்து மிதுனத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிருந்தார். அது பின்ன 14/1/2026 பிற்பகல் 10:30 அளவில் மகரத்தில் செவ்வாய் பிரவேசம் அடைகின்றார். அங்கே அவர் உச்சம் அடைகின்றார். 21/2/2026 பின்னிரவு 1:20 அளவில் செவ்வாய் கும்ப பெயர்ச்சியாக போயிருந்தார். அந்த கும்பத்தில் கடைசி பாகமாக விளங்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் 28/3/2026 இரவு 8 மணி அளவில் கும்பராசியில் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் கீழ் திசையில் உதயமாகி விடுகின்றார். கிட்டத்தட்ட 4 மாதங்கள், 12 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், கிட்டத்தட்ட 4 மாத கால அளவு இவர் அஸ்தமன நிலையிலேயே இருந்து விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த ராசிகளில் அவர் பயணப்பட்டு கொண்டு இருப்பார். ஆக இவருடைய அஸ்தமன கணக்கை வைத்து பார்க்கும் பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இவருடைய பயணத்தையும் சேர்த்தே பலாபலன் பார்க்கணும். இப்போ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல அவர் வந்து அஸ்தமனம் அடைகின்றார். அங்கே அவர் ஆட்சியாக இருக்கின்றார். இவருடைய ஆதிபத்தியம் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் 2, 9க்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். கிட்டத்தட்ட இவர் வந்து பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதே சமயத்தில் துதியாதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால சில தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடியவர். அந்த துதியாதிபதியினுடைய தோஷம் வந்து அஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினாலே நீங்கிவிடும். ஆகையினால கண்டம், சிக்கல், தொல்லை, துயரங்கள் விலகிவிடும்.
அதே போல தன நிலையில் வந்து தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு ஆற்றலை அவர் வந்து கொண்டு வந்து சேர்ப்பார். 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆட்சி மூல திரிகோண சனியையும் அவருடன் கூடியிருக்கின்ற ராகுவையும் இந்த செவ்வாய் பார்ப்பார். அதே சமயத்தில் அங்கே உள்ள சனி 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயையும் பார்ப்பார். செவ்வாயினுடைய இன்னொரு வீடாகிய அந்த மேசத்தையும் அவர் பார்ப்பார். ஆகையினால ஏழரை சனி விரையாதிபதி சனியாக இருக்கக்கூடியவரும் அந்த ஏழரை சனியினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய சனியுமாக இவருடைய பார்வை ரெண்டில் விழுகின்ற காரணத்தினால தனச்சிக்கல் ஏற்கனவே ஏற்பட்டு கொண்டு வந்தது. இந்த செவ்வாயினுடைய அஸ்தமனம் ஆகி இந்த செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கொருத்தர் பார்க்கின்ற காரணத்தினால எங்கேயோ ஒரு சிக்கல் ஏற்பட்ட அந்த சிக்கல் மூலமாக வரவேண்டிய பணம் வந்து சேர்ந்துடும். ஏதோ ஒன்று, அதாவது வாரா கடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் பலவித முயற்சிகள் செய்தும் வாராமல் இருக்கக்கூடிய கடன் தொகை வேறு ஒரு ப்ராப்ளம் ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டு அதன் மூலமாக அவர் அவசர அவசரமாக உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தன நிறைவு ஏற்படக்கூடிய கட்டம். குடும்பத்தில் ஏற்கனவே சில பல குழப்பங்கள் கொடுத்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குழப்பங்கள் வந்து இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட, அதாவது அஸ்தமனம் ஆன காலத்தில் இருந்து ஒரு 15 நாள் கழிச்சு அவருடைய செயல்பாடுகளின் மூலமாக அந்த குடும்ப சிக்கல் விலகிவிடும். ஆகையினாலே தடைபட்டு போயிருந்த திருமண நிகழ்ச்சிகள், சுபகாரிய நிகழ்ச்சிகள், அதே போல அந்த கட்டடம் கட்டி பாதியில் நிற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கட்டடங்கள் நிறைவு பெறக்கூடிய வழிவகையை செய்துவிடும். வாக்கு சுத்தம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக மீனராசியில் பிறந்தவங்க வந்து மென்மையாக பேசக்கூடிய ஒரு டைப்பாகத்தான் இருப்பீங்க. ஆகையினால இதில் வந்து ஆத்திரப்படக்கூடிய அளவுக்கு எதுவுமே நீங்கள் வச்சுக்கிட மாட்டீங்க. திரும்ப சொல்லப்போனால் நல்லதை செய்தே கெட்டவர் எடுக்கக்கூடிய ஒரு ராசி மீன ராசி. ஆகையினால செவ்வாய் ஆட்சி ஆகி பாக்கியத்தில் ஆட்சி ஆகி அவரோடு 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனோடு சேர்ந்ததனால அஸ்தமனம் அடைந்து விட்டார். அஸ்தமனம் பெற்றதனால பாக்கிய சிக்கல் ஏற்படும் அப்படின்னு கேட்டோம்னு சொன்னோம்னா, இந்த ராசி நாயகன் குரு பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் ஏற்கனவே உச்சம் பெற்று போய் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய பெயர்ச்சி வந்து மிதுனத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறது வந்து 12வது மாதம் 25ஆம் தேதியில் மிதுனத்தில் என்ட்ரி ஆயிருந்தார். அது வரைக்கும் உள்ளான சிறப்புகளில் வந்து உங்கள் ராசியை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை இந்த செவ்வாய் கொண்டு வந்து சேர்த்துருவார். ஆகையினால அஸ்தமனம் அடைந்த போதிலும் கூட குருவின் பார்வை ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால எல்லா வகை சிக்கல்களையும் குழப்பங்களையும் அதற்கு போட்டியாக இன்னொரு குழப்பத்தை கொண்டு வந்து கொடுத்து அந்த சிக்கல் ஓய்ந்து விடும்.
ஆக குழப்பம் சின்ன குழப்பத்திற்கு பெரிய குழப்பம் வந்து சின்ன குழப்பத்தை சின்ன குழப்பமாக ஆக்கும்னு நினைக்க வேண்டாம். அந்த குழப்பமே இல்லாத அளவுக்கு வேறொரு சிக்கல் ஏற்பட்டு ரெண்டு சிக்கல்களும் ஒன்று போல நிறைவு பெற்று காலியாகிடும். அந்த மாதிரியான ஒரு பயிற்சி அமைப்பு. ஆகையினால மீனராசியில பிறந்த உங்களுக்கு பாக்கியாதிபதி வந்து அஸ்தமனம் அடைந்து விட்டாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதற்கடுத்து அவர் குரு மிதுனத்துக்கு போகும் பொழுது தனுசுக்கு வந்துடுவார் செவ்வாய். தனுசுக்கு வரும் பொழுது அவர் 10ஆம் இடத்துல வந்து உட்காருவார். 10ஆம் இடத்தும் 11ஆம் இடத்துலையும் அஸ்தமன செவ்வாய் இருக்கின்ற சிக்கல் வந்து எப்பயுமே சிக்கல் கிடையாது. அதன் மூலமாக சில யோகங்கள் கிடைக்க செய்து விடுவார். என்ன யோகம் அப்படின்னா, ரொம்ப பழைய நண்பர்கள், அதாவது ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள், இவர்களிடையே இருந்து வந்த சிக்கல்கள் ஏற்பட்டு விலகி போய் காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பாக 28/3/2026 ஆண்டுக்குள் அந்த 4 மாத காலத்திற்குள்ளாக இந்த பிரிந்து விட்டவர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இது விளங்கும். எதிர்பாராத இது ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இது தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணம் தடைபட்டு போயிருந்தவர்களுக்கு, ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் திருமணம் இந்த காலகட்டத்திற்குள்ள நிச்சயமாக முடிவடைந்துவிடும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. தன செல்வாக்கு சிறப்பாக இருக்கும், தைரியம் மேலோங்கும், பழைய பிணிகள், தொந்தரவுகள், சிக்கல்கள், கடன்கள் இவைகள்லாம் விலகி போகக்கூடிய காலகட்டம். கல்வி நிலையில வந்து முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய வகையிலே இருந்து வந்த சில குழப்பங்கள் வந்து வில்லங்கமாகத்தான் இருக்கும். அது இப்போதைக்கு முடிவுக்கு வராது. ஆறாம் இடத்துல கேதுவும் ஆறுக்கு உரியவன் 9ல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வீட்டுக்கு 3ஆம் இடத்துல அஸ்தமனம், அதுக்கடுத்து 4ஆம் வீடு, 5ஆம் வீடு, 6ஆம் இடத்துக்கு போவார். இந்த 4 மாத காலகட்டங்களுக்குள்ள அந்த திருமண வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக நல்லபடியாக முடிந்துவிடும். இது போக திருமண வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து இந்த 4 மாதங்களுக்குள்ள இதுதான் வரன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு உண்டாகும். அவர்களுக்கும் கூட கிட்டத்தட்ட இந்த 4 மாத காலங்களுக்குள்ள எதிர்பாராத திருமண வாய்ப்புகள் கூடி வந்து சேரும். இது போக ஆயுள் பலம் வந்து திருப்தியாகவே இருக்கின்றது. தோப்பனார் தோப்பனார் வர்க்கத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கடுமையாகி அதுக்கு பின்னதான் அது சரியாகும். ஒரு சிக்கல் அல்லது சண்டை ஏற்பட்டு அது பின்ன சரியாகி போயிடும். 10க்கு உடைய நாயகன் 10ஆம் வீடு அப்படின்னு பார்க்குறச்சு அந்த தொழில் வளம், உத்தியோக வளம் இதெல்லாம் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்குது. இருப்பினும் உங்களுடைய இந்த செவ்வாய் அஸ்தமன காலகட்டத்தில் வந்து இந்த 4 மாதங்களும் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். லாபங்கள், உத்தியோகம் பார்க்கின்றவரை தவிர்த்து வியாபாரம் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து லாபங்கள் இந்த காலகட்டத்தில் பெருமளவு சிறப்பாகவே விளங்கும். அயனசயன போக பாக்கியம் தடைபட்டு போயிருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்துக்குள்ள நல்லபடியாக வந்து சேரும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து சற்று திருப்பு முனை ஏற்படக்கூடியதாக விளங்கும். எல்லா காரியங்களிலுமே ஒரு சிக்கல், சண்டை, சச்சரவுகள் ஏற்பட்டு அந்த அந்த சிக்கல் மூலமாக பழைய சிக்கல்கள் எல்லாமே ஓய்ந்து விடக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கும். அதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னொரு நோய் உண்டாகி அந்த நோய்க்கு மருந்து சாப்பிடும் பொழுது பழைய நோயும் சேர்ந்து விடைபெற்று சென்று விடக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் வேற மாதிரி சொல்லணும், உதாரணம் அப்படின்னு சொன்னால் கடன் இருக்குது, அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு பெரிய கடன் தொகையை வாங்கி இந்த கடனை அடைப்பதோடு புதிய கடனையை சேர்த்து அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும் அப்படிங்கிற ஒரு கருத்தாக இந்த செவ்வாய், அஸ்தமன செவ்வாய் வந்து மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.